தடுக்கும் உந்தன் ஊழ்வினை முடக்கும் உன் மனம் தன்னை கடந்து செல்ல உந்துவார் கடை நினை உணர்த்துவார். இரவு காணும் மறைவகுத்த ஆதியோகி, மறைகள் போற்றும் அருளை ஊற்று ஆதியோகி. நிறைவு காணும் மறைவகுத்த ஆதியோகி, மறைகள் போற்றும் அருளை ஊற்று ஆதியோகி. உடுக்கும் ஊனடக்கிய
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுது எழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோயமை ஆளுமாறு ஈவது ஒன்றில்லையே, அதுவோ உமதின்னருள் ஆவடுதுறை அரணே. அப்பனை நந்தியை ஆராவமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசில் ஈசன் அருள் பெறலாமே.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய பிரதோஷ சிவநாதா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய பிரதோஷ சிவநாதா.
தோஷங்கள் நீக்கும் பிரதோஷம் சிவன் நஞ்சுண்டதால் வந்த நேரம். நாம் செய்த தீவினைகள் யாவும் அந்த பிறை சூடனருளாலே தீரும். தோஷங்கள் நீக்கும் பிரதோஷம் சிவன் நஞ்சுண்டதால் வந்த நேரம். நாம் செய்த தீவினைகள் யாவும் அந்த பிறை சூடனருளாலே தீரும். நாரணன் விடையாக நந்தியின் கொம்பிடையில் சிவனாடும் நேரம் இது. சிவன் வரும் சுகமான நேரம் இது. கருணாகரன் சுத்த சிவமானவன் கருணை பொழிகின்ற நேரம் இது. வரம் தருகின்ற நேரம் இது.
நந்தீஸ்வரா அய வந்தீஸ்வரா காளீஸ்வரா தீர்த்தபாலீஸ்வரா ரிஷபேஸ்வரா சைத
அடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறையிடம் தேவனடி போற்றி.
சீரா பெருந்துறைனம் தேவனடி போற்றி.
கண்ணுதலா எண்ணுதற்கெட்டால் எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விலங்கொலியாய் எண்ணிறந்து எல்லை இலாதான வெண்பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புழுமார் வந்தறியேன் புல்லாடி ஊடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கடங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யேவன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள்
வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து காய் விலங்கொலியாய் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி செல்லான் என்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்ணின்று வீடுற்றேன் ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் மனவிருதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுமின் நாற்றத்தின் எரியாய் சேயாய் நனியானே எங்கள் பெருமான் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி இளந்தன்மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியேன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னருளே தோன்றா பெருமையனே
வெய்யாய் தனியாய் ஏமான நாம் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருதி இல்லாயனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் தனியானே மாப்பெருமான் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மல்லேன் தருளி நீழ்கடல் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவர தத்துவரே மாசற்ற ஜோதி மலர்ந்த வளர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம்பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னருளே தோன்றா பெருமையனே ஆதியினே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெற்கே
ஆதியனே அந்தம் நடுவாகி நில்லானே ஈர்த்தென்னை
கரிய நோக்கே கரிய நுண்ணுயர்வே
உனக்கரிய நுண்ணுறவே போக்கும் மறையுள் முற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப
முற்றான உண்ணார் அமுதே உடையானே ஏற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப
ஆத்தியம்மன் ஐயா அண்ணாமலை அம்மனுக்கு 17 சித்தர்களுக்கு 63 நாயன்மார்களுக்கு அடியார் பெருமக்களுக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சம்நாமல சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருட்பெரும் ஜோதி சிவாய நம ஓம்.
அருட்பெரும் ஜோதி சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம். நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சம்போ சங்கர நம சிவாய.
சம்போ சங்கர நம சிவாய.
சாம்ப சதா சிவ நம சிவாய.
சாம்ப சதா சிவ நம சிவாய.
ஹர ஹர சம்போ சிவ சிவ சம்போ சிவ சம்போ
ஹர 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 சம்போ சிவ சிவ சம்போ
சிவ சிவ சம்போ ஹர ஹர சம்போ
சிவ சிவ சம்போ ஹர ஹர சம்போ.
அண்ணாமல சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருட்பெரும் ஜோதி சிவாய நம ஓம்.
அருட்பெருஞ்சோதி சிவாய நம ஓம்.
தனிப்பெரும் கருணை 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 சிவாய நம ஓம்.
அண்ணாமல சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, 17 சித்தர்களுக்கு ஓம் நம சிவாய.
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 தெரியலையா? எதுன்னு தெரியல, பாக்குறேன், எதுன்னு தெரியல எனக்கு.
பரவாயில்லம்மா.
அப்படி அமுச்சு விடுங்க.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை திருச்செம்பன் அம்ப.
ஆடுக நடனம் ஆடுகவே, இடும் தன்னை தலையாட,
அண்ணா ராமச்சந்திரண்ணா, அந்த ராமச்சந்திரண்ணா அந்த குச்சி கட்டுக்கு பாருங்க. அதெல்லாம் எதுனா பொறுத்துறீங்க பாருங்க.
பெருகிடும் கங்கை தலையாட,
உள்ள பானால் இருக்குதா கேளுங்க. அண்ணா உள்ள பானால் ஒன்று தான் பாப்பா, அந்த குச்சி கட்டு எடுத்து கொடுத்துரு ராமச்சந்திரன். அதுக்கு பாருங்க, உங்க பின்னாடி குச்சி கட்டு பாரு.
ஆடுக நடனம் ஆடுகவே,
வரங்கண்ணா, அது ஒரு நாளுக்கு டைம் இருக்கு.
ஆடுக சிவனே ஆடுகவே,
சொம்பு தண்ணி கொண்டா.
சூழும் முடுக்கை சிவனாட.
ரெண்டுமே கவராதா? நந்தி சிவன். நான் உடல் அடிக்கிறதுக்கு, நான் உடல் அடிக்கிறதுண்ணா.
அரோகரா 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 அரோகரா. சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவனா சிவாய நமோ.
ஓம் நம சிவாய
சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. உமாமலையின்று கதிர
போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி.
ஏகம்பத்திரை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. பராபரத்துய்வோனே போற்றி. அண்ணாமலையே போற்றி. உண்ணாமலையாயே போற்றி. அரகர சிவனே போற்றி.
பரவாயில்ல,
அருட்பெரும் ஜோதியே போற்றி. தனிப்பெரும் கருணையே போற்றி. கண்ணாயிரம் உடையோனே போற்றி.
ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டு கொடு.
கருணாகரனே போற்றி. சகலகலா வல்லவனே போற்றி. மீனாட்சி சுந்தரேஸ்வரனே போற்றி. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையம்மனுக்கு,
அரோகரா அரோகரா
மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு,
அரோகரா
அனுகாமிகை பரமேஸ்வரனுக்கு அரோகரா.
அரோகரா. ஏய், என்ன பண்ற?
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்க.
செவியன் விடையேறியோர் தூவேன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கல்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்க.
பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
ஈடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
குழலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருக்கி விடவொளி விண்ணளவு சென்று மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய் குடி பிறந்த பழையடியாரோடும் கூடிய மானுக்கே பல்லாண்டு கூறுவோமே.
கூறுதுமே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வ
நட்டமும் மேன்மை சைவ நீதி விளங்க உலகமெல்லாம்.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மனுக்கு, 17 சித்தர்களுக்கு, 63 நாயன்மார்களுக்கு சொற்றுணை
சோதிவானவர் அரோகரா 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 அரோகரா.
சத்தத்து ஒலியே போற்றி, ஆற்றாக எங்கும் அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கனால் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி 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 போற்றி. முறையாக நந்திக்கு தில தைலம் சேர்க்க மறையோர்கள் ஒன்றாக ஸ்ரீருத்ரம் கூற பஞ்சாமிருதப்பால் தயிரோடு இளநீர் பஞ்சாக்கர சொர்ண அபிஷேகமாக பட்டாடை உடுத்தி அலங்காரமாக அருகோடு வில்வதல மாலைகள் சூட்ட சிவனுக்கும் சக்திக்கும் அபிஷேகம் ஏக காலத்தில் மூவர்க்கும் உபச்சாரமாக கற்பூர நீரார்ஜனம் கொம்பிடையில் கண்டாலே கோடி புண்ணியம். கற்பூர நீரார்ஜனம் கொம்பிடையில் கண்டாலே கோடி புண்ணியம். பஞ்சவாத்தியம் முழங்க சங்கநாதம் ஒலிக்க அஷ்டோத்திர மந்திர புஷ்பம் சன்னதியில் எதிரொலிக்க அஸ்வமேத யாகம் செய்த பலன் கொடுத்திடும் புண்ணிய நேரம் இதுவே, பிரதோஷ புண்ணிய காலம் இதுவே.
ஓம் நம சிவாய.